ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் வரலட்சுமி ஃபெஸ்டிவல் அன்றைக்கி எடுத்தது. அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்போது வரலட்சுமி ஃபெஸ்டிவல் அன்றைக்கி நான் போட்டிருந்த காஸ்டியூம் பார்த்திங்கன்னா இதுதான். ஒரு எல்லோ கலர் சாரீ, அதுக்கு மேட்சிங் ஒரு ரெட் கலர் ப்ளவுஸு. அது வந்து மிஷின் எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான். இந்த ப்ளவுஸை தைச்சி பார்த்தோம் அப்படின்னா ஒரு five four to five years ஆகிடுச்சு. ஆனால் ஆஃப்டர் டூ டெலிவரி பார்த்ததுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் சேருதுன்னா எனக்கு எந்த மாதிரி வேலை கொடுத்துருப்பாங்கன்னு பாருங்கள். வீட்டில் இருந்தாலும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா மறுபடியும் பழைய ப்ளவுஸ் எல்லாம் போடுறது தான். அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட்லேயே ப்ளவுஸு சாரீ இதெல்லாமே முந்தின நாளே எடுத்து வச்சுட்டு Friday morning six o'clock போல் தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப பொறுமையாக தான் எழுந்து ஃபஸ்ட்டு நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போயிட்டு வாசலில் வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டாச்சு. முந்தின நாளே நிலவாசலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதனால் சிம்பிளாக கோலம் போட்டு உருளியில் பூ மாற்றிட்டு அதுக்கு அடுத்து குளிச்சாச்சு. ஏதாவது ஒரு விரத நாள், செவ்வாய் வெள்ளி, ஃபெஸ்டிவல் டே இந்த மாதிரி நாட்களில் கம்பல்சரி ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது தாங்க முக்கியம். அதனால் மார்னிங்கே எழுந்து இதோட ஃபிஃப்த்து டே ஆச்சு, கண்டினியூஸாக ஹேர் வாஷ் தான். ஸோ இருந்தாலும் சலிக்காமல் மார்னிங்கே ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆயாச்சு. மார்னிங் நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சாமிக்கு படைக்கிறதுக்கு இட்லி தான் சுட்டிருந்தேன். இட்லி ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் வச்சாச்சு. நெய் வச்சு அம்மனுக்கு படைச்சிட்டேன். படைச்சிட்டு மார்னிங் வந்து அம்மனுக்கு ரெண்டு தாமரைப்பூ, ஒரு ரெண்டு முழம் மல்லிகைப்பூ சாத்திட்டு குங்குமம், தாளம்பூ குங்குமம் அர்ச்சனை, காயின்னு வீட்டில் இருந்த சாமந்தி ரோஸை வச்சுட்டு பூ போற்றிகள் இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக கனகதார சோஸ்திரம் படிக்க விட்டுட்டு லட்சுமி தேவியோட மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் எல்லாமே சொல்லி நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி அம்மனுக்கு குங்குமம், காசு, பூ இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி நூற்றி எட்டு போற்றிகளும் சொல்லி மார்னிங் பூஜையை முடிச்சுட்டு அதோட சாம்பிராணியெல்லாம் காட்டிட்டு ஹஸ்பண்டுக்கிட்ட நோன்பு கயிறும் கையில் கட்டியாச்சு. அதுக்கு அடுத்ததாக ஆஃப்டர்நூனுக்கு பார்த்தோம் அப்படின்னா பையன் எந்த வேலையும் செய்ய விடல. அதனால அவனை கையிலையும் இடுப்புல கால்லையும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டேவும் ஆஃப்டர்நூனுக்கு வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கல்கண்டு, வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு பவுல் ஃபுல்லாக லட்டு மாதிரி பிடிச்சி அம்மனுக்கு வச்சாச்சு. அத்தையும் கொஞ்சமாக வேப்பலை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் அம்மனுக்கு சாத்தி ஆஃப்டர்நூனுக்கு மூணு செகண்ட் டைம் நெய்வேத்தியம் படைச்சி பூஜை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டூ தேர்ட்டிக்கு மேலே தான் சின்னவன் தூங்கினான். சரின்னு அவனை தூங்க வச்சதுக்கப்புறம் த்ரீ ஓ கிளாக் கிச்சனுக்கு போனேன். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ஒயிட் ரைஸு, சாம்பார், அப்பளம், கேரட் பீன்ஸ் பொரியல், சக்கரை பொங்கல் இது எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டு ஒரு த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி போல் கூப்பிட்டவங்க வீட்டுக்கும் போய் போக வேண்டியிருந்தது. ஏன்னா ஈவினிங் பூஜை பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு வரவங்கள கவனிக்கிறதுக்கு சரியாக போயிடுது. ஸோ டெய்லியே போயிட்டு வந்துடலாமேன்னு ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணால் பூஜைக்கு முன்னாடி போகிறதுனால ஒரு நாலு வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வந்தேன். பூஜை முடிச்சதுக்கப்புறமும் ஒரு மூணு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். நாம் எப்படி மற்றவங்களுக்கு சுமங்கலி தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதே மாதிரி நாமளும் போய் அடுத்தவங்க வீட்டில் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் சந்தோஷம், நமக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அதனாலே எனக்கு ஒரு த்ரீ தேர்ட்டி போல் டேரெக்டாக ஃபஸ்ட்டு பிரதர் வீட்டில் போய் ஒரு ஒரு வாங்கிட்டு அதுக்கப்புறம் சிஸ்டர் வீட்லேயும் போயிட்டு தாம்பூலம் வாங்கினேன். ஆல்ரெடி சிஸ்டர் வீட்டில் வாங்கினது கூட உங்களோட ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதுக்கு அடுத்தது இன்னொரு ஆண்டி வீட்டில் வாங்கிட்டு இன்னொரு ஆண்டி வீட்லேயும் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபோர் தேர்ட்டி போல் வீட்டுக்கு வந்துட்டு இருந்த பாத்திரம் எல்லாம் கழுவி போட்டு கிச்சன் நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நானும் அகெயின் ரெஃப்ரெஷ் ஆக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் சாரீ எல்லாம் மாற்றிட்டு கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு ஜுவல்ஸ் எல்லாமே போட்டுக்கிட்டேன். ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் இந்த ப்ளவுஸும் சாரீ எல்லாமே ரொம்ப பழசு தான். இது செகண்ட் டைம் தேர்ட் டைமோ செகண்ட் டைமோ வியர் பண்ணுறேன். இருந்தாலும் புதுசு மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்டே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆகிட்டார், இந்த சாரீ எப்போ வாங்கினேன் அப்படின்னு. அங்கே பழசு ஆல்ரெடி கட்டியிருக்கேன், நீங்கள் தான் கவனிக்கலன்னு இந்த லட்சணத்தில் நோட் பண்ணியிருப்பாரும் பாருங்கள். இருந்தாலும் அப்படியே ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஒரு இலையை போயிட்டு வாழை மரத்தில் கட்டி கட் பண்ணிட்டு வர சொன்னால் அவரும் கட் பண்ணிட்டு வந்தார். அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு பாயெல்லாம் விரித்து வைக்கிறது, இந்த மாதிரி சாமிக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலி விரத நாட்களில் சாமிக்கு படைக்கிற சாப்பாட்டில் வெங்காயமும் பூண்டும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏங்கிறது கரெக்டான எக்ஸாக்ட் மீனிங் வந்து எனக்கு தெரியாது, ஆனால் சொல்லுவாங்க. சரி, அதை எப்பயுமே ஃபாலோ பண்ணதில்லை. ஏனோ இந்த தடவை எனக்கு அது கரெக்டாக மைண்டில் நின்றுச்சு. ஸோ சாம்பார் பொரியல் எதுலேயுமே வெங்காயம் பூண்டு இதெல்லாம் சேர்க்காம இன்றைக்கி விரத சாப்பாடு வந்து செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வாழையில கட் பண்ணிட்டு வரதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு அவர் வந்தோடனே வாழை இலையை நல்லா கழுவிட்டு அதில் ஒயிட் ரைஸ், நெய், அப்பளம், செஞ்சு வச்சுருந்த பொரியல், பொங்கல் இது எல்லாத்தையுமே வாழை இலையில வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து விளக்கு ஃபுல்லாக ஏற்றியாச்சு. ரெண்டு குத்து விளக்கு, ஒரு வெள்ளி விளக்கு, ஒரு மண் விளக்கு, ஒரு வந்து ஆத்மா விளக்கு அப்படின்னு மொத்தம் அஞ்சு விளக்கு தான் ஏற்றிருந்தேன். அஞ்சு விளக்கு ஏற்றிட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி எல்லாம் காட்டிட்டு தசாங்கம் ஏற்றிருந்தேன். தசாங்கம் ஏற்றிட்டு அவர் கையால் தேங்காய் உடச்சி முடியவும் கற்பூரம் கற்பூரம் காட்டி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து பவுடர் சாம்பிராணியும் போட்டேன். பவுடர் சாம்பிராணி கம்பல்சரி போடணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்காக சாம்பிராணி கங்கவும் ரெடி பண்ணிவிட்டு பவுடர் சாம்பிராணி போட்டாச்சு. அதோட ஒரு வெரி ஃபஸ்ட் டைம் வந்து மருதாணி விதைகள் சேர்த்துருக்கேன். இதனுடைய பலன்கள் நிறைய இருக்குது. இதில் எங் எனக்கு எதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது அப்படின்னா அதனோட பலன்களோட எப்படி சாம்பிராணி போட்டேன் அப்படிங்கிறத தனியாகவே உங்களுக்கு வீடியோவாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து முதல் தடவை சாம்பிராணி போட்டிருக்கிறது. ஸோ அதையும் போட்டுட்டு வீடு ஃபுல்லுமே சாம்பிராணி போகதாங்க. நிலைவாசல் ஆரம்பித்து எந்த ஒரு சந்து பொந்தும் விடலை. எல்லா பக்கத்தும் எந்த மூலையிலையும் பார்த்தாலும் சாம்பிராணி புகை தான். ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டிட்டு அம்மனுக்கும் வீட்டில் வச்ச மஞ்சள் விநாயகர், குலதெய்வம் சொம்பு இது எல்லாமே வந்து காட்டியாச்சு. பீரோ பீரோ பெட்ரூம் ஒரு இடம் கூட பாக்கி இல்லை, எல்லா இடத்துலையும் சாம்பிராணி புகையை காட்டியாச்சு. மஞ்சள் விநாயகர் வியாழக்கிழமை பிடிச்சது தான். அதோட வெள்ளிக்கிழமை மார்னிங் மட்டும் கல குலதெய்வத்துக்கு வச்சுருந்த சொம்பு தண்ணியை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக பூவும் மாற்றி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க செஞ்சது. ஈவினிங் வந்து இந்த மாதிரி தான் படைச்சிருந்தேன். மார்னிங் இட்லி, நெய், ஆஃப்டர்நூனுக்கு லட்டு, மா அதுக்கடுத்து ஈவினிங்க்கு வந்து இந்த மாதிரி இலை போட்டு தான் படைச்சி தேங்காய் உடச்சி பூஜையை வந்து நிறைவு பண்ணோம். இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறப்பவே வீட்டுக்காக இன்னும் அடுத்தடுத்து சுமங்கலி வரதா ஆரம்பித்தாங்க. மார்னிங்லேருந்து என் சிஸ்டர், அவங்களோட அத்தை இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தாங்க. டோட்டலாக ஒரு ஃபைவ் மெம்பர்ஸுக்கு தான் கொடுக்கலான்னு யோசிச்சிருந்தேன். பட் ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ்க்கு மேலே வந்துட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆனால் இதெல்லாம் வந்து கம்மி தான். என்னுடைய கம்மி மெம்பர்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னாலே ஒரு twenty five twenty seven members வருவாங்க. இதெல்லாம் தான் கம்மி எனக்கு. ஹையஸ்ட்டு பார்த்தோன்னா ஹண்ட்ரட் வரைக்குமே நான் கொடுத்துருக்குறேன். அப்படி இருக்கிறப்போ ஒரு செவன் தேர்ட்டி டைம் அப்படின்னா வீட்டில் எப்பயுமே பயங்கர பிஸியாக இருக்கும். எவ்ரி வரலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கும் நிறைய லேடிஸ் வந்துகிட்டே இருப்பாங்க. நாங்களும் சொல்லியிருப்போம், ஆண்டி சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கிறப்போ இந்த தடவை ஏதோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பசங்களும் ஒரு பக்கம் அவங்களுக்கு சாப்பாடு விட்டு இதெல்லாம் இருந்தாலும் ஆனால் வீடு என்னமோ கொஞ்சம் காலியாக தெரிகிற மாதிரி இருந்தது. நாங்களும் கம்மியாக தான் கூப்பிட்டுருந்தேன். கூப்பிட்டதுக்கு எக்ஸ்ட்ராவும் வந்து பெண்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. லேடிஸ் வந்து அழகாக தாம்பூலமெல்லாம் வாங்கினாங்க. தாம்பூலத்துக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மி தான் இந்த தடவை. ப்ளவுஸு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் குங்குமம், கயிறு, வா ஒரு நாலு பீஸ் வளையல் இல்லைன்னா ஆறு பீஸ் வளையல், அதோட பூ இதெல்லாம் தான் வச்சுருந்தேன். மார்னிங் வந்தவங்களுக்கெல்லாம் மல்லிகைப்பூ கொடுத்துருந்தேன். அதுக்கு அடுத்து வந்தவங்களுக்கு சும் நார்மல் சாமந்தி பூ, ரோஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தேன். ஈவினிங்க்கு மேலே சாமி கும்பிட்றப்போ ஆல்ரெடி இருந்த வாடி போன பூ எல்லாமே எடுத்துட்டு, தாமரை இருந்தாலும் பரவாயில்ல, அதையுமே வாடி இருந்தது அப்படின்னா சாமி கிட்ட வைக்கக்கூடாதுனால எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஈவினிங் பூஜைக்கு சாமந்தி ரோஸும் வச்சு கட்டின ஒரு ரெண்டு முழம் பூ இருந்தது, அதை சாமிக்கு வச்சுருந்தேன். மூணு டைமும் சாமிக்கு பூ சாத்தி நெய்வேத்தியம் படைச்சி போற்றிகள் சொல்லி தான் முடிச்சிருந்தேன். அடுத்ததாக இந்த நிலைவாசல். நிலைவாசல் எப்படி மஞ்சள் குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சு முதல் முதல் நாளே ரெடி பண்ணணும். அதேமாதிரி ஃப்ரைடே மார்னிங் வந்து படிக்கோலம், அதுவும் தாமரை படிக்கோலம் தான் போட்டிருந்தேன். அதோட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கௌசல்யாங்கிற சிஸ்டர் வந்து வரதா சொல்லியிருந்தீங்க. பட் நீங்கள் வரல. இருந்தாலும் நான் வெயிட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. தாம்பூலம் வந்து வரலட்சுமி ஃபெஸ்டிவல் அன்றைக்கி தான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் எப்போ வந்தாலுமே உங்களுக்காக எங்களோட டோர் ஓப்பனில் இருக்கும். உங்களுக்கான தாம்பூலம் எங்கள் வீட்டில் எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக இப்போது பூஜைகள் எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அம்மனுக்கு ஆரத்தி எடுத்துருக்கணும். நம்மளுடைய மந்திரங்களில் ஏதாவது தவறுகள் இருக்கலாம், வந்தவங்களுடைய திஷ்டி அம்மனுக்கே படக்கூடாதுங்கிறதுனால எல்லா விஷயத்துக்காகவும் நிறைவு அப்படிங்கிறதே இந்த திஷ்டியில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு வெறும் தண்ணியில் மஞ்சள் குங்குமம் வெத்தலை வச்சு கற்பூரம் வச்சு அம்மனுக்கு ஆரத்தி ஒரு நைன் தேர்ட்டிக்கு போல் அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து வாசலில் ஊற்றியாச்சு. அம்மனுக்கு படைச்ச இலை சாப்பாடாக நானும் பையனும் சாப்பிட்டாச்சு. இப்படி தாங்க சிறப்பாக முடிஞ்சது வரலட்சுமி ஃபெஸ்டிவல். அடுத்தது பார்ட் த்ரீயில் சாட்டர்டே ரொட்டீன் உங்களுக்காக வரும்.